இத பாரு மச்சான், நான் வேணா அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா இந்த பிளான் ஒர்க் ஆகும். தெளிவா கவனி, சரியா? ஃபர்ஸ்ட் நீயும் நானும் அந்த பேங்க்ல போய் வேலைக்கு சேர்றோம். என்ன வேலைன்றதெல்லாம் முக்கியம் இல்ல, நம்ம அந்த பேங்க்குள்ள போனோம் அவ்வளவுதான், சரியா? அப்புறம் டெய்லி நாம அங்க வேலைக்கு போறோம், அங்க கொடுக்கற வேலையை செய்யறோம். அப்போதான் அவங்க நம்மள நம்புவாங்க, எந்த சந்தேகமும் வராது. ம், சரிதான். அப்புறம் பணத்தை எப்படி எடுக்கிறோம்? அதுதான் மச்சான் இதுல இருக்க ட்விஸ்டே. அந்த பணத்தை அவங்களே நம்மளோட பேங்க் அக்கவுண்ட்ல வந்து போடுவாங்க மச்சான். தொடர்ந்து பணம் வந்துட்டே இருக்கும். அவங்க யாருக்குமே கொஞ்சம் கூட சந்தேகமே வராது. ஆனா பணம் மட்டும் வந்துட்டு இருக்கும். அப்புறம் ஒரு இருபது இல்ல முப்பது வருஷம் கழிச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம முன்வாசல் வழியா வெளியே போறோம். எவனுக்குமே நம்ம கொல்ல அடிச்சதே தெரியாது. சொத்த மொத்த அதுக்கு பேர் தான் வேலைக்கு போறது.